Thodarnthu karppom tips சார்பாக அனைவருக்கும் வணக்கம். UG TRB எல்லாம் எழுதிட்டு டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை செக் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இருப்பீங்க. இதில் ஒவ்வொரு பாடத்துலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ஜெக்ஷன் போகிற மாதிரி 5லேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 10 12 கேள்விகள் வரையும் அப்ஜெக்ஷன் போகிற மாதிரி இருக்குது. இதில் குறிப்பாக வந்து கெமிஸ்ட்ரியில் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு மேற்பட்ட கேள்விகள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே என்ன செக் பண்ணீங்களோ அதிலிருந்து மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப அதிக மாற்றம் ஏற்படாது. இதில் முன்ன பின்ன 2 மார்க் 3 மார்க் வந்து முன்ன பின்ன போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 கேள்விகள் மேலே இருக்கும்போது அந்த 10 கேள்விகளுக்கு வந்து அவங்க ஒன்று ஆன்சரை அதாவது எதை எழுதினாலும் மார்க் கொடுக்கணும். இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேள்வியை கடைசியாக நடந்த பிஜிடிஆர்பியில் எடுத்துகிட்டு மார்க் போட்ட மாதிரி அந்த மாதிரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த மாதிரி செய்கிறதால இப்போ கிட்டத்தட்ட 100ல் இருக்கிறவங்க கீழே வரலாம், அல்லது 98 99ல் இருக்க 100க்கு மேலேயும் போகலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஹையஸ்ட்டாக 110க்கு மேலே மார்க் எடுத்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்படி மாற்றம் ஏற்பட்டாலும் அவங்களுக்கு பெரியதாக ஒரு மாற்றம் ஏற்படாது. ஏன்னா 110க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எப்படி மார்க் குறைஞ்சி வந்தாலும் சரி, அந்த கொஸ்டினை எடுத்தாலும் சரி, அவங்க அதே நிலையில் தான் இருக்க போகிறாங்க. அதனால் அந்த 100 அல்லது 100க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கேஸ்ட் வைஸாக எத்தனை மார்க் எடுத்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட் பண்ண சொல்லி போட்டிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம போட்டது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 95லேருந்து தான் போட்டோம். இதில் எஸ்சி அந்த வகுப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 94 ஓட் போட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 148 போட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எம்பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 105 பேர் போட்டிருக்காங்க. இதில் ஒரு சில தவறுகளும் இருக்கலாம். ஏன்னா வந்து வேறு பாடத்தில் இருக்கிறவங்க கூட இதில் போட்டிருக்கலாம், இல்லை ஒருத்தவங்களே 2 டைம் போட்டிருக்கலாம். அந்த மாதிரி கூட வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ 94 பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அதில் 20 25 பேர் தப்பாக போட்டிருந்தாலும் மீதி பேர் கரெக்டாக போட்டிருப்பாங்க. இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா 100க்கு மேலே கெமிஸ்ட்ரி பாடத்தை பொறுத்தவரையிலும் பார்த்திங்க அப்படின்னா 100க்கு மேலே மதிப்பெண் பெற்றவங்க நிறையவே இருக்காங்க. இதில் இப்போ எஸ்சி அந்த வகுப்பில் பார்த்திங்க அப்படின்னா 100க்கு மேலே பாருங்கள், 110க்கு மேலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 26% பேர் இருக்காங்க. 26% அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 24 பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒரு 10%, இதில் 10% பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 பேர். இங்கே பாருங்கள், நம்ம போட்டுக்கிற ஓட்டு 94, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 34 பேர் வந்து எஸ்சியில், அதாவது 105க்கு பிறகு வரவங்களே 34 பேர் இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து நாங்கள் பிசிக்கு வந்து பார்த்திங்க பிசியில் பாருங்கள், மொத்தம் 148 பேர் போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 அதாவது கிட்டத்தட்ட 13% பேர் 110க்கு மேலே இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வருவாங்க 13%னாவே. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 14, அது 20 21 அந்த ரேஞ்சுக்குள்ளே வரலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 40 41 பேர் வராங்க. அதாவது 105லேருந்தே பார்த்திங்க அப்படின்னா. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எம்பிசி கேட்டகரியில் வந்து பாருங்கள், எம்பிசி கேட்டகரியில் மொத்தம் 105 பேர் ஓட்டு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் 110க்கு மேலே 16% பேர் இருக்காங்க. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 17 பேர் வரலாம். இதில் வந்து ஒரு 17 பேர் வரலாம். இந்த 105லேருந்து 110 வரலும் பார்த்திங்க அப்படின்னா 13% பேர், அதாவது 12% பேர் போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 12லேருந்து 13 வரலும் வரலாம். இதில் பாருங்கள் 30 40 பேர் வராங்க. அப்போ சாரி 30 பேர் வராங்க. அப்போ பாருங்கள், ஒவ்வொரு இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 105க்கு மேலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா 30லேருந்து 40 வரலும் அந்த ரேஞ்சுக்கு இருக்காங்க. இதில் ஓட் பண்ணவங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா 100, 148, ஒரு 94 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்காங்க. அப்போ நமக்கு கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் 100க்கு மேலே மதிப்பெண்றது நிறையவே பெற்றிருக்காங்க. நமக்கு கட் ஆஃப்ன்றது இதுதான் வரும் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியலனாலும் ஆனால் வந்து கட் ஆஃப் இந்த ரேஞ்சுக்குள்ளே போகலாம் அப்படின்றத நம்ம கணிக்க முடியும். இப்போ நம்ம இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரியோட கட் ஆஃப் 100க்கு மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து கெமிஸ்ட்ரி ஓரளவுக்கு கெமிஸ்ட்ரி கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்ததால் நிறைய பேர் வந்து மார்க்கும் நிறைய எடுத்திருக்காங்க. 100க்கு மேலேன்றதெல்லாம் நிறையவே எடுத்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 95லேருந்து தான் போட்டிருக்கோம். இதில் இன்னும் 100 to 105லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்காங்க. இந்த 100 ரேஞ்செலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50% இருக்காங்க. 95 to 100லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிக்கு மேலே அவங்க தான் இருக்காங்க. அப்போ 100 அப்படின்னும்போது அதில் நிறைய போட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 95லேருந்து 100 வரை, 100ல் பார்த்திங்க அப்படின்னா 50% அதிலே இருக்காங்க. அப்படின்னும் போது நமக்கு 100க்கு மேலே கண்டிப்பாக வந்து நிறையவே காம்படிஷன் இருக்கும் அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இருக்கிற மொத்த போஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கெமிஸ்ட்ரியில் 273 போஸ்ட் தான் வந்து நமக்கு கெமிஸ்ட்ரியில் மொத்தம் இருக்கிற போஸ்ட்டே. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் டர்னில் ஒரு 31% போயிடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 84 பேர் ஜென்ரல் டர்னில் போயிடுவாங்க. இவங்க எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் டர்னில் போயிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30% பேர். அந்த 30% பேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 82 பேர் அதில் போயிடுவாங்க, பிசியில் போயிடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எம்பிசியில் ஒரு 55% பேர் 55 பேர் போயிடுவாங்க. அடுத்தது எஸ்சியில் பார்த்திங்கன்னா ஒரு 49 பேர் போயிடுவாங்க. அடுத்து எஸ்டி அது 1% அவ்வளோதான். இப்போ இந்த பர்சன்ட்டில் தான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங் நமக்கு போட முடியும். இப்போ ஜென்ரல் டர்ன்லேயே வந்து பார்த்திங்கன்னா 84உம் வந்து ஜென்ரல் டர்னில் மொத்தத்தையும் போட மாட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் டர்னில் இருக்கும். ஜென்ரல் டர்ன் உமன் தனியாக இருக்குது. ஜென்ரல் டர்ன் இந்த மொத்தம் நம்ம ஜென்ரல் டர்ன்னு ஒரு 84 போஸ்டிங் இருக்கிறதா நம்ம 84 போஸ்டிங் இருக்குது. அந்த 84 போஸ்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் டர்னில் ஜென்ரல் டர்ன் பார்த்திங்க அப்படின்னா அதில் ஒரு 45 தான் வந்து ஜென்ரல் டர்னில் வரும். மீதியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் டர்ன் தமிழ் மீடியம் தனியாக இருக்குது, ஜென்ரல் டர்ன் உமன் தனியாக இருக்குது, ஜென்ரல் டர்ன் உமனில் தமிழ் மீடியம் இருக்குது. இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பிசி கேட்டகரியில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் டர்னில் வந்து ஒரு 38 போஸ்ட் வரும். இது வந்து ஜென்ரல் டர்ன். இதில் ஜென்ரல் டர்ன் உமன் தனியாக வருவாங்க. இதுலேயும் அதே மாதிரி கேட்டகரி வைஸாக பிரிஞ்சு பிரிஞ்சு வருவாங்க. எம்பிசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் டர்னில் ஒரு 27 பேர் வருவாங்க. எஸ்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 23 பேர் வருவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன். இதில் நமக்கு உமன் தனியாக வருவாங்க, பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்க தனியாக வருவாங்க, இன்னும் அதர் கேட்டகரிஸையும் தனியாக வருவாங்க. இந்த மாதிரி நிறைய கேட்டகரி பிரியும். அதனால் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் 100க்கு மேலே கட் ஆஃப்ன்றது கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதில் இந்த 1-2 மார்க்கில் முன்ன பின்ன போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. அதனால் உறுதியாக நம்ம மார்க்கை சொல்ல முடியலனாலும் 100க்கு மேலே, அதாவது 105க்கு மேலே இருக்கிறவங்க சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதியாக நினச்சிக்கலாம். 105க்கு மேலே இருந்தால் ஓரளவுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உறுதியாக நம்ம இதுதான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதுலேயும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் வந்து எதுவாக இருந்தாலும் அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக் போயிருக்கு, அதில் அவங்க என்னென்னலாம் ஆன்சர் கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம ஃபைனல் கட் ஆஃப் என்ன வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் கட் ஆஃப் மார்க் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்ஜெக்ஷன் ட்ராக் எல்லாம் வச்சுருந்தா எல்லாமே பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு சாதகமான 1-2 கொஷினில் கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாமே அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணுங்கள். என்ன வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.